மறைஞ்சிருக்கிற பருவம் வந்துருச்சு, மாமனுக்கு செய்யும் சீரு செலவு வந்துருச்சு.
சேல நான் எடுத்து எடுத்து
தன்னானே தாமரப்பு மாமா தள்ளாடும் தண்ணியில.
வாங்கி வரேன்.
சேல நான் எடுத்து எடுத்து
வாங்கி வரேன்.
தினமும் என்ன துரத்துதையா உங்க பெருமூச்சு. அத்தி பூத்த மாயம் போல
கண்ணே உனக்கு மின்மினி புடிச்சி கணக்காய் ஏத்தட்டுமா? விடியுற வரைக்கும் மடியில சாஞ்சி பேசைய சொல்லட்டுமா?
மாமை தரணும் சீரு, ரெண்டு நாங்கா தட்டு தோடு.
நீ சிரிக்கிற தங்கத்தேரு, உன் தேவை என்ன கேளு.
வெடல புள்ள நானும் ஒரு விவரம் கேட்க வேணும்.
தன்னானே தாமரப்பூ புள்ள தள்ளாடும் தண்ணியிலே.
தாமரை பூத்திருச்ச மாமா தாவணி வாங்கி வாங்க.
ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு வருவேனே மேளங்கொட்டி.
தன்னானே தாமரப்பூ மாமா தள்ளாடும் தண்ணியில.
ஏதாம புத்திடுச்சி புள்ள தாவணி வாங்கி
பயிற்சியில் சேரும் முன் எங்கு இலவசம் அளிப்பார்கள் என்று பார்க்காதீர்கள். எங்கு சிறப்பான பயிற்சி அளிப்பார்கள், நமது சந்தேகங்களை உடனே எங்கு தீர்த்து வைப்பார்கள் என்று அறிந்து கொள்ள வேண்டும். மேலும் முழுமையான பாடத்திட்டம் மற்றும் பயிற்சி அளிக்கும் முறையினை கேட்டு அறிந்து கொள்ள வேண்டும். பிறகு பயிற்சியில் சேர்ந்து பயன்பெறுவது நல்லது. எங்களின் நோக்கம் அனைவருக்கும் கணினி கல்வி வழங்குவதே. எங்கும் கம்ப்யூட்டர், எதிலும் கம்ப்யூட்டர்.
ஒரு முழு மாணவனுக்கு எடுத்துக்காட்டு பள்ளி கல்வியுடன் கூடுதலான கணினி கல்வியை பெறுவதே ஆகும். பெண்களுக்கு பாதுகாப்பான பயிற்சி மையம். கோடைகால களப்பயண சுற்றுலா அழைத்து செல்லப்படும். இன்றைய சூழ்நிலையில் கணினி அறிவு இல்லாத வேலை என்பது சாத்தியமே இல்லை. ஸ்ரீ முருகன் கம்ப்யூட்டர் பயிற்சி நிறுவனம், நிருசுவி shopping mall, Gandhi Bazaar, Balaji super market எதிரில்.